காஷ்மீரில் பெஹல்காம் பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை குறிப்பிட்டு பேசினார். குறிப்பாக பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத சம்பவம் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனையும் காயப்படுத்தி உள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒவ்வொரு இந்தியரும் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றனர். பயங்கரவாத தாக்குதலின் படங்களை பார்த்து ஒவ்வொரு இந்தியருடைய ரத்தமும் கொதித்துக் கொண்டிருக்கிறது. பெஹல்காமில் நடந்த இந்த தாக்குதல் பயங்கரவாதத்தின் ஆதரவாளர்களின் விரக்தியையே காட்டுகிறது, அவர்களின் கோழைத்தனத்தை காட்டுவதாக பிரதமர் மோடி காட்டமாக தெரிவித்திருக்கிறார். காஷ்மீர் மீண்டும் அழிக்கப்பட வேண்டும் என்று பயங்கரவாதிகளும் பயங்கரவாதத்தின் மூளையாக செயல்படுபவர்களும் விரும்புகின்றனர். எனவே அவர்கள் இவ்வளவு பெரிய சதி திட்டத்தை நிறைவேற்றி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக காஷ்மீரில் மீண்டும் தற்போது அமைதி திரும்பிக் கொண்டிருக்கிறது. பள்ளிகள், கல்லூரிகள் ஒரு துடிப்பான நிலையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்டுமான பணிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேகம் பிடித்திருக்கிறது. அங்கு தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்து ஜனநாயகம் வலுவடைந்து கொண்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை